கண்கள் குளமாகுதம்மா ரஃபாவை நினைக்கையிலே, புண்ணாகி நெஞ்சமெல்லாம் புலம்பியே தவிக்கிதம்மா, புலம்பியே தவிக்கிதம்மா. பாலஸ்தீன் மக்கள் படும் துன்பங்களை இந்த உலகம் கண்டு கொண்டே இருக்குதம்மா. கண்டனங்களை சொல்லிக்கொண்டு அரபு நாடு தவிர்க்குதம்மா. புண்ணாகி நெஞ்சமெல்லாம் புலம்பியே தவிக்கிதம்மா, கண்கள் குளமாகுதம்மா ரஃபா மக்களை நினைக்கையிலே. இஸ்ரேலுக்கு எதிர்ப்பாக எந்த பதிவு போட்டாலும் அதன் விளைவு கடுமையாக இருக்கும் என்று எச்சரித்தும் கூட என்னால் பொறுக்க முடியவில்லை. ஹமாஸுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டையா, இல்லை பாலஸ்தீன பொதுமக்களுக்கும் இஸ்ரேலுக்கும் சண்டையா என்பது பலருக்கு கேள்வியாக இருக்கிறது. சமீப காலமாக செல்வங்களை கொள்ளையடிப்பதற்காகவும் இடத்தை அபகரிப்பதற்காகவும் பல நாடுகள் ஏழை நாடுகள் மீது ஈவு இரக்கமின்றி தாக்குதல் நடத்தி ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கெல்லாம் ஒன்று சொல்லிக் கொள்கிறேன், உங்களை இறைவன் கூடிய விரைவில் ஆக்கிரமித்துக் கொள்ளுவான் நரகத்திற்கு. பயந்து கொள்ளுங்கள் அந்த நரகத்திற்கு. இந்த சுகத்தை விட பல மில்லியன் மடங்கு உங்களுக்கு வேதனை இருக்க போகிறது. பசியாலும் பட்டினியாலும் உறக்கமின்றி உண்ண உணவின்றி ஊனமாகவும் உடையில்லாமலும் இருப்பிடம் இல்லாமலும் இன்னலுக்குள் உள்ளாயிருக்கும் அந்த பாலஸ்தீன மக்களை மேலும் மேலும் குண்டை போட்டு கொடுமைப்படுத்திக் கொண்டிருக்கிறீர்களே, உங்களுக்கெல்லாம் மனித நேயம் என்றே இல்லை. மிருகம் கூட ஈவு இரக்கம் இருக்கும், அதுக்கு கூட நேயம் இருக்கும். உங்களுக்கு என்ன சொல்வது என்றே புரியவில்லை. உங்களுக்கு ஆண்மை இருந்தால் இஸ்ரேல் இராணுவமே ஹமாஸோடு போய் மோதுங்கள். ஹமாஸ் இஸ்ரேல் இராணுவத்தோடு மோதிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் ஹமாஸோடு மோதாமல் இந்த இஸ்ரேல் பொதுமக்களை அழித்துக் கொண்டிருக்கிறது. அதை உலகம் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இப்படித்தான் ஒரு நாள் உலகம் அழியும். இப்படி வேடிக்கை பார்த்து கொண்டு இருப்பவர்களெல்லாம் அலறுவார்கள். அப்போது அல்லாஹ் கேட்பான், நிச்சயமாக ஒரு காலத்தில் இப்படி பாலஸ்தீன மக்கள் அவதிப்பட்டு கொண்டு கொடுமைக்குள்ளாக்கி கொண்டிருந்தார்களே, அவர்களுக்காக நீங்கள் குரல் கொடுத்தீர்களா? பார்த்து கொண்டிருந்தீர்களே, இப்போது நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன் அப்படி என்று சொல்லும் நிலைமை ஏற்படும் முன் திருந்தி வருந்தி கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களை இறைவன் கடுமையாக பிடிப்பான் என்று சொல்லிக்கொண்டு இந்த ரஃபாவில் நடக்கக்கூடிய தாக்குதலுக்கு யார் யார் வருந்துகிறார்களோ, வருத்தப்படுகிறார்களோ, கண்ணீர் வடிக்கிறார்களோ, துவா கேட்கிறார்களோ, அனைவர்களும் எல்லாம் இறைவன் சாந்தியும் சமாதானத்தையும் அருளையும் உண்டாக்கட்டும். கொடுமைப்படுத்தி கொண்டிருக்கும் இஸ்ரேலுக்கு அல்லாஹ் நல்ல புத்தியை கொடுக்கட்டும், இல்லை என்றால் அவர்களுக்கு பெரும் அழிவை கொடுக்கட்டும் என்று சொல்லி இந்த உரையை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு.